அமெரிக்காவின் தென்கிழக்கு பகுதியில் நேற்று ஏற்பட்ட ஹெலின் எனப்படும் சூறாவளியினால் நாற்பத்தி மூன்று பேர் உயிரிழந்ததோடு பலர் மின்சாரம் இல்லாமல் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளதாக அமெரிக்க ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
புளோரிடாவில் ஏற்பட்ட மிக சக்தி வாய்ந்த சூறாவளி இதுவாகும். இந்த சூறாவளி ஒரே இரவில் மண் சரிவை ஏற்படுத்திய பின்னர் ஜோர்ஜியா மற்றும் கரோலினாவுக்கு வடக்கே நகர்ந்து சென்றுள்ளது. ஹெலின் சூறாவளி தற்சமயம் வலுவிழந்திருந்தாலும் அதிக காற்று, வெள்ளம் மற்றும் சூறாவளி அச்சுறுத்தல் தொடரும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த சூறாவளி காரணமாக புளோரிடாவின் பல்வேறு பகுதிகளில் வீடுகள் மற்றும் வீதிகள் என்பன நீரில் மூழ்கியுள்ளன. இந்த புயலின் காரணமாக நிதி நிறுவனங்கள் சந்தித்திருக்கும் இழப்பீடு பில்லியன் டாலர்கள் இருக்கலாம் என கணிப்பீட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். நிலச்சரிவை ஏற்படுத்திய பின்னர் ஆறு மணி நேரம் சூறாவளியின் தாக்கம் இருந்தது என அமெரிக்க அவசரகால மேலாண்மை நிலையம் தெரிவித்துள்ளது. தேசிய சூறாவளி மைய அறிக்கையின்படி சூறாவளியானது கரையை நோக்கி வீசியதால் புளோரிடா கடற்கரையின் சில பகுதிகளில் தரைமட்டத்திலிருந்து பதினைந்து அடி உயரம் வரை நீர் பாய்ந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. தொடர்ந்தும் வெள்ளம், நிலச்சரிவு அபாயம், அதிக மழை போன்ற ஆபத்துக்கள் இருப்பதாக புளோரிடாவின் தேசிய சூறாவளி மையம் எச்சரித்துள்ளது. அமெரிக்க வரலாற்றில் அதிக தாக்கத்தை ஏற்படுத்திய மிகவும் சக்தி வாய்ந்த பதினான்காவது சூறாவளி இதுவாகும். நேற்று மாத்திரம் புளோரிடாவில் எட்டு பேர் மற்றும் பினல்லாஸில் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் ஹெலின் சூறாவளியின் தாக்கத்தால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை நாற்பதை கடந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.